பெருமழை சத்தம் ஆவியில தெரியுது. ஆனா மாம்சீக தளத்துல எப்படி தெரியுது? சின்னதா என்னமோ ஒரு உள்ளங்கை மேகம் வருது. உள்ளங்கையை பார்த்தேன். உங்க கையை பாருங்களேன், அப்படி வலது கையை போன்ல வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்ட்ல பாருங்க, உள்ளங்கையை பாருங்க, மேகத்தை பாருங்க, எவ்வளவு அந்த உள்ளங்கை சைஸை பாருங்க, இவ்வளவுதான் மேகம். இந்த மேகத்துல ஏதாவது மழை வருமா சொல்லுங்க பார்ப்போம். பார்த்துட்டீங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்க? பார்த்தவங்களாம் கை தூக்குங்க. நீங்க கூப்பிடுற கையுமே அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்குது. அந்த பாம் ஆஃப் ஹேண்டு, உள்ளங்கைன்னு என்னது? பாம் ஆஃப் ஹேண்டு, அந்த பாம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி சும்மா உள்ளங்கை இவ்வளவுதான் மேகம். இதுல மழை வருமா? வர சான்ஸ் இது. இதுதான் எலும்பிச்சு. அப்ப திரும்ப சொல்றாரு போங்க, என்ன சொல்றாரு? ஆகாப்ட்ட சொல்றாரு, ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாப்பை நோக்கி மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல்றான். அதற்குள்ளாக அந்த சின்ன உள்ளங்கை மேகம் பெரிய மேகமா மாற ஆரம்பிச்சிருச்சு. அல்லேலூயா சொல்லுமா? கருத்த மேகமா மாறிடுச்சு.
Hallelujah.
பெருமழையை கொன்ற அளவுக்கு அந்த சாதாரண உள்ளங்கை மேகம். இது சாதாரண உள்ளங்கை மேகம் இல்லைங்க, வழக்கமா பார்க்கிற மேகம் இல்ல, இது சூப்பர் நேச்சுரல் ரெயின். அல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட மழை, கர்த்தரால் வருகிற மழை. சின்னது நினைச்சு அற்பமா நினைக்கிற உன் காரியம் கூட அது பெருசா மாறப்போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நீ சின்னதா பாக்குற வருமானம் கூட மகிமையா மாறப்போகுது. நீங்கள் சம்பாதிக்கிற சின்ன என்னடாது, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எனக்கு வேணும், என் குடும்பத்துல ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி காத்துக்கொண்டு வார்த்தையின் மேகம் அது. ஆமென். இது கர்த்தரால் அனுப்பப்பட்ட மேகம் அது. கர்த்தர் கொடுக்கிற ஒரு சின்ன வருமானம் கூட பெரிய அளவுல ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. சோர்ந்து போக வேண்டாம் தேவ பிள்ளையே. ஒரு சின்ன மேகம் அற்பமா பார்க்காத, அந்த சின்ன மேகமா பெருசா கொண்டு வருது. ராகாடா தீரபாலா சந்த ரோகடரபா லபர சகட. உனக்கு ஒன்னே ஒண்ணு தேவை, வார்த்தை இருக்குதா? தேவ பிரசன்னம், தேவனுடைய வார்த்தை இருக்குதா அந்த மேகத்துல? ஆமே. தேவனால் வருகிற மேகமா? ஆமே. கர்த்தர் உனக்கு கொடுக்கணும்னு ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா சின்னதா இருக்கோ பெருசோ அவருடைய ரலமே வேற. ஹல்லேலூயா சொல்லுங்க, என் தேவனுடைய ரலமே வேற. ஹல்லேலூயா. என் தேவனுடைய திட்டமே வேற, என் தேவனுடைய கரமே வேற. வேற லெவல். ஹல்லேலூயா. அவர் வேற லெவல்ல தான் கொண்டு வர போறார். ஆமே. அவர் பாருங்க, உள்ளங்கை மேகத்தை பெரு மேகமா அதற்குள்ளாக அப்படின்னா என்ன அர்த்தம்? சடனா மேகம் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. அவன் போய் சேர்றக்குள்ள ஒரு 30 கிலோமீட்டர் தான், 40 கிலோமீட்டருக்குள்ள போறக்குள்ளயுமே, ரதத்துல போறக்குள்ளயும் 30-40 கிலோமீட்டர் ரதத்துல போகணும்னா என்ன, ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிடுவோம், ஒரு மணி நேரத்துல போயிடலாம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான். அதுக்குள்ளாகவே மேகம் வந்து நிரப்பிருச்சு தேசத்தை, பெருமழை. காரணம் என்ன? எலியா கனெக்ட் பண்றான், முழங்கால நிக்கிறான், கர்த்தருடைய வார்த்தையும் வந்து நிக்குது.